Hi, welcome to our YouTube channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, sbo நோட்டீஸ் போர்டில் ரீசெண்டாக மே எயித் இன்றைக்கி என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்றதை பற்றி நம்ம பாயிண்ட் வைஸாக பார்க்கலாம். ஆல்ரெடி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் sbo எந்த அளவுக்கு ஜென்யூனாக எல்லா இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே இருக்கிற மக்களுக்காக எவ்வளோ விஷயங்கள் போராடி செஞ்சு வந்துட்டுருக்காங்க. ஸோ வேறு கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது sbo வந்து வேறு ரகம் தான். கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் எதுவுமே வராது. அந்தளவுக்கு ஜென்யூனான ஒரு நோட்டீஸ் போர்டுன்ற ஒரு இடத்துல நம்மளுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ SBOவில் வந்து கண்டினியூஸாக கரெக்டாக நான் ஏர்ன் பண்ணணும், ஒர்க் பண்ணணும், நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் யாருக்கு இருக்கு இருக்கோ அவங்க கம்பல்சரி நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதும், நல்ல ஒரு வருமானத்தை ஏர்ன் பண்ண முடியும். எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே இதில் நம்மளுக்கு ப்ராப்பராக கொடுத்துட்டு வந்துட்ருக்காங்க. ஸோ இனிமேலுக்கு ஃபாலோ பண்ணாதவங்களும் இனிமேல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா sbo இத்தனை நாள் இருந்தது மைண்டில் வச்சு யாருமே ஒர்க் பண்ண வேண்டாம். இனிமேலுக்கு வந்து வேறு கேட்டகரிக்கு போக போகுது, வேறு லெவலில் வேறு பொசிஷனில் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு sbo பூம் ஆக போகுது. அதுதான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ஓரளவுக்கு இதில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இனிமேலுக்கு எல்லாருமே நோட்டீஸ் போர்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓல்டு withdrawal ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி withdrawal கொடுத்த பேமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்த்து மே எண்டுக்குள்ளே எல்லோருக்கும் கிளியர் ஆகிடும். மேக்ஸிமம் ஜூன் ஃபஸ்ட் வீக்கில் கிளியர் ஆகிடும்ன்ட்டு உறுதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ரீஃபண்ட் ரிலேட்டடாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட்டு வந்து ஏப்ரலில் என்ன டேட் சொல்லியிருந்தாங்களோ அதே போல் அந்த டேட்டு அந்த சிக்ஸ்டி டேஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபது இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சில் வருது. ஸோ அந்த டேட்டுக்குள்ளே நாங்கள் கம்பல்சரி ரீஃபண்ட் எல்லாருக்கும் கிளியர் பண்ணிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து ரீஃபண்ட் ரிலேட்டடாக யாரும் பேமெண்ட் வரல அப்படின்ட்டு நம்ம வந்து கொஷின் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஷுவராக உங்களுக்கு நெக்ஸ்ட் மந்தில் நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடும். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ரீஃபண்ட் ரிசீவ் ஆன மெம்பர்ஸ் வந்து ஒரு சிலர் வந்து ஒர்க்கிங் அமௌண்ட் ஒன்றும் ரிசீவ் ஆகலைன்ட்டு கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா? அவங்களுக்கான ஆன்சர் என்னென்னா, ஆல்ரெடியே வந்து பேமெண்ட் ரிசீவ் ஆனவங்க, ரீஃபண்ட் அமௌண்ட் ரிசீவ் ஆனவங்க, இல்லை இனிமேலுக்கு ரிசீவ் ஆக போகிற அத்தனை பேருமே ரிசீவ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்லோட் பேமெண்ட் ப்ரூஃப்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும் இந்த ரீஃபண்ட் வாங்கினவங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ரிசீவ் ஆன அந்த பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ எப்போ இருந்து அந்த ஒர்க்கிங் அமௌண்ட் உங்களுக்கு வந்து பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஜூன் டுவெண்ட்டீத்துக்கு மேலே. சரிங்களா? ஜூன் டுவெண்ட்டீத்துக்கு மேலே அவங்களுக்கான பேமெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ப்ராப்பராக அந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கணும். ரைட்டுங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா new withdrawal. So new withdrawal எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த மந்தில் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டீத்துக்கு மேலே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த மந்த் எண்டுக்குள்ளே மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது withdrawal ரிக்வஸ்ட் கொடுத்தோம் அப்படின்னா செவன் டேஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு ரிலே ரிசீவ் ஆகிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ நாள் லேட் ஆனதுக்கான ரீசன். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இந்த மந்த்து எதிர்பார்க்கலாம் நியூ withdrawal சம்மந்தமாக. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பா ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் டீமுக்காக buymote கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணவங்க, அதே போல் eduquest கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணவங்க அதுக்கான ப்ரூஃப் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஏதோ சம் ரீசன்னால் அவங்க வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து டியூஸ்டே, வெட்னஸ்டே, ஸோ இந்த நாட்களில் வந்து அவங்க வந்து அப்ரூவல் ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சிலர் அதர்ஸ் டீம்லேயோ இல்லை ப்ரமோஷனில் இருந்து சேல்ஸுக்கு போகணுன்னாலும் கூட அது வந்து நெக்ஸ்ட் வீக்கில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ அவங்க வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வெயிட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா கூப்பன் கோடு. கூப்பன் கோடில் வந்து ஆல்ரெடியே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். டிசம்பர், ஜனவரி அதெல்லாம் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. So ten thousand, twelve triple nine, so அந்த மாதிரி கேட்டகரியில். ஸோ அவங்களுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தனியாக அவங்க வந்து கூப்பன் சேல் பண்ணி பணமாக எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுக்கு வந்து பல்காகவே டென் தௌசண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்டாக ஒரே டைமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆப்ஷன் உருவாக்கிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு சம்மந்தமான அப்டேஷன் போயிட்டுருக்கு buymote. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு அடுத்தடுத்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் நம்மளுக்கு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா newjoining. newjoining பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சில அப்டேஷன் இருக்குது, அது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நாங்கள் நோட்டீஸ் போல் இன்ஃபார்ம் பண்ணுறோம், அதுக்கப்புறம் நீங்கள் newjoining கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கோ இல்லை நாளைக்குள்ளே newjoining கம்பல்சரி ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து newjoining ரிலேட்டடாக நம்ம sbo அஃபிஷியல் யூடியூப் சேனலில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இல்லைனாலும் இனிமேல் கரெக்டாக பார்த்து செக் பண்ணி அது என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்றது எல்லோரும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நியூ ஜாயினருக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதே தான் ஓல்டு மெம்பர்ஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் மட்டும்தான் மாறும். என்ன ஒன்று, அவங்க ஃபிஃப்டீன் டேஸில் அமௌண்ட் பே பண்ணி கோர்ஸ் கோர்ஸை ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். பழைய மெம்பருக்கு அது அதுக்கான ரூல்ஸ் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்னு வைக்கல, அது முடியும் போது அவங்க பண்ணிக்கிற மாதிரி இப்போதைக்கு இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த ஒரு ரூல்ஸ் மட்டும்தான், மற்றபடி எல்லாமே சேம் ரூல்ஸ் தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கரெக்டாக அந்த இன்ஃபர்மேஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா newjoining சம்மந்தமான ஃபுல் டீட்டெயிலுமே யூடியூப் சேனலில் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நம்ம பிளான் டீட்டெயில் சம்மந்தமாகவும் நம்மளுக்கு தனியாக வந்து வீடியோஸ் போடுறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது மிஸ் பண்ணாமல் எல்லாருமே கேளுங்க. ஸோ sbo மற்ற கம்பெனின்னு கம்பேர் பண்ணும்போது sbo தனி தான், அது வேறு கேட்டகரி. நமக்காக நிறைய விஷயங்கள் போராடி லீகலாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுக்கும் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பிஸ்னஸ் இருக்கணுன்றதுக்காகவும் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு செய்கிற கம்பெனின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக இல்லை. ஏன்னா sbo கூட வந்து எத்தனையோ பார்ட் டைம் ஜாப்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம் ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு முன்னாடிலாம். ஸோ இப்போ இருக்கான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா தெரியல. ஸோ sbo மட்டும் நம்ம பொறுமையாக நின்று நின்று வந்தாலுமே அதுக்கு என்னென்ன விஷயங்கள், என்னென்ன அப்ரூவல்ஸ்லாம் வேணுமோ அதுக்காக தான் இப்போ ஸ்ட்ரகிள் ஆகி நின்று வந்துட்டுருக்கு. அது இத்தனை நாள் நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண அத்தனை பேருக்குமே கண்டிப்பாக தெரியும். ஸோ ஃபாலோ பண்ணாமல் அவங்கவுங்க ஒர்க்கை பார்த்துட்டு எப்பாவது ஒரு சில டைம் வந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது எங் என்ன நடக்குதுன்றது புரியாமல் அவங்க ஆதங்கப்படுறாங்க. பட் உண்மையான நிலவரம் இதை ஃபாலோ பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியும். ஸோ அந்தளவுக்கு ஜென்யூனான ஒரு நிறுவனம். இனிமேலுக்கு வேறு லெவலில் தான் போக போகுது. மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ரெகுலராக நோட்டீஸ் போர்டை கவனமாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து பேசிக்காகவே நம்ம sbo வந்து நல்ல கம்பெனியான்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா ஒரு ஏமாத்துகிற ஒரு கம்பெனி பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் கோவப்பட மாட்டாங்க. ஏமாத்துறவங்க நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏமாத்துகிற ஆட்கள் வந்து எந்த அளவுக்கு நம்ம மேலே கெட்ட பேர் இல்லாமல் நல்ல விதமாக பேசணுமோ அந்த மாதிரி பேசி தான் ஏமாற்றுவாங்களே தவிர எங்கேயுமே அவங்களோட ஆதங்கத்தையும் கோவத்தையும் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் அங்கே SBOவில் அப்படி இல்லை. அவங்களோட ஆதங்கம், கோபம், அவங்க சந்தோஷம், துக்கம் அத்தனையுமே அந்த நோட்டீஸ் போர்டுன்ற இடத்துல வெளிப்படுத்துவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், அவங்க ஜென்யூனாக தான் இருக்காங்கன்ற விஷயத்தை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இல்லை நம்மக்கிட்ட பணம் பிடுங்கிறது மட்டும்தான் குறிக்கோளாக இருந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட இந்த இவ்வளோ கோபமோ ஆதங்கமோ வெளிப்படையான விஷயங்கள் எதுவுமே நம்மக்கிட்ட கொண்டு வரவே மாட்டாங்க. சரிங்களா? இந்த பேசிக்கான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இத்தனை நாள் இவ்வளோ விஷயம் செஞ்சிட்ருக்கவும் மாட்டாங்க. எத்தனையோ பேருக்கு பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு, க்ரோஸ் கணக்கில் ஆகிட்டுருக்கு. ஸோ எதுக்காக போடுறாங்க அப்படின்றது பணம் வராதவங்க வந்தவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த குரூப்புன்னு ஒன்று மெயின்டைன் பண்ணி அதில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஒரு சில குரூப்பை ஃபாலோ பண்ணாமையே பேமெண்ட் இன்னும் போடுறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் அவங்க தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கரெக்டாக கம்பெனி சம்மந்தப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷனும் அந்த குரூப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மட்டுமே நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் நம்ம கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ இனிமேலுக்கு எல்லாருமே SBOவில் நான் நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் எடுக்கணும், ஒரு வருமானம் எக்ஸ்ட்ரா எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற அத்தனை பேருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் எடுக்கலாம். Thank you thank you for வாட்சிங்.